பிடிச்சுக்க குடிச்சுக்க பிடிச்சுக்க குடிச்சுக்க பிடிச்சுக்க குடிச்சுக்க. இந்த முட்டாள்களுக்கு பிறந்த முட்டாள்கள்ட்ட நாட்டை கொடுத்து நேர அவன் கடல்ல விட்டுறான் சேமிக்காம.
கன்னியாகுமரியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் மாநாட்டில் குடிபோதையில் கேள்வி எழுப்பிய அக்கட்சி தொண்டரை seeman நாக்கை பிடுங்கும் அளவிற்கு கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த மாதிரி அறிவா இருந்த கூட்டத்தை எங்கேயாவது நீங்க பார்த்ததுண்டா? சூரியன் தந்தை, கடல் தாய், இருவரும் இணைவில் இயற்கையின் புணர்ச்சியில் நீராவியாகி மேல போகுது. நீராவி போய் குளிர்ந்து மேகமாயி தூய குடிநீரை கொட்டுகிறது ஒவ்வொரு வீட்டு வாசலிலும். பிடிச்சுக்க குடிச்சுக்க பிடிச்சுக்க குடிச்சுக்க பிடிச்சுக்க குடிச்சுக்க. இந்த முட்டாள்களுக்கு பிறந்த முட்டாள்கள்ட்ட நாட்டை கொடுத்து நேர அவன் கடல்ல விட்டுறான் சேமிக்காம. அங்க போய் சேர்ந்த பிறகு ஐம்பதனாயிரம் கோடிக்கு நாங்கள் கடல் நீரை சுத்திகரிச்சு மக்களுக்கு குடிநீராக குடிக்க கொடுக்கிறோம். டேய், உலகத்துல எவனாவது மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவன் செய்வான் நடந்த வேலையை? ஐம்பதனாயிரம் கோடிக்கு நாடெங்கும் நீர்த்தேக்கங்களை உருவாக்கி அந்த நீரை சேமித்து வைத்தால் கடல் நீரை ஏண்டா குடிநீராக்கணும்? கூடங்குளத்துல பிரச்சனையா இருக்கா? என்னால முடியும் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நீர்த்தேக்கத்தை உருவாக்க முடியாதா? என்னால முடியும். உங்க வாக்கை எனக்கு போட முடியுமா? ஆ, முடியாதுங்கிறது முட்டாள்களின் அகராதி. முடியும் என்றால் எல்லாம் முடியும், எங்களால் முடியும். நீங்க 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 இங்க வருங்க. முதல்ல இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. நான் அதிகாரத்துக்கு வந்த பிறகு இதை செய்யலைன்னா என்னை கேளுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.